Welcome to our Relish Home channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான சூப்பரான சமையல் மற்றும் வீட்டு குறிப்புகளை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Relish Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்து உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
நம்ம கீரை வதக்கும் போது ஸ்டார்டிங்கில் கீரையோட குவான்டிட்டி வந்து அதிகமாக இருக்கும். அது வதங்க வதங்க அந்த குவான்டிட்டி வந்து அப்படியே பாதியாயிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உப்பு வந்து ஸ்டார்டிங்கே போட்டுட்டோம்னா கீரை வந்து வதங்கணும் போது அந்த உப்பு வந்து அதிகமாயிரும். நீங்கள் எப்போதும் உப்பை வந்து ஸ்டார்டிங்கே போடாதீங்க கீரை வதக்கும் போது மட்டும். கீரை நல்லா வதங்கினோன்னே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் உப்பை போட்டிங்கன்னா போதும். அதனால அது குவான்டிட்டி எவ்வளோ வருதோ அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் உப்பு போடுங்க. உங்களுக்கு உப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உப்பு வந்து கைக்கவே கைக்காது. இன்கேஸ் உங்களுக்கு உப்பு வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் தேங்காவை அதுக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் கூடவோ குறைச்சோ போட்டுக்கலாம். உப்பு கூட இருந்துச்சுன்னா தேங்காவை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஏற்றாப்புல நார்மலாக தேங்காவை போடுங்க. ஏன்னா உப்பை வந்து தேங்காய் ஈக்குவல் பண்ணிடும். அதனால நம்மளுக்கு உப்பு கைக்கவே கைக்காது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
நம்ம வீட்டை எப்படி தான் சுத்தம் பண்ணி வச்சுருந்தாலும் இந்த கரப்பான்பூச்சி நம்ம வீட்டையே நாஸ்தியாக்கிரும். ஸ்பெஷலாக கிச்சனில் ஒரு ஜாமானை கூட திறந்தோ இல்லை சாப்பாடை மூடாமல் வச்சுருந்தோம்னா அது ஒரு வழியாக்கிரும். எகெயின் அந்த பொருளை வந்து நம்ம யூஸ் பண்ணவே முடியாது, தூக்கி தான் போடுற மாதிரி இருக்கும். ஸ்பெஷலாக அந்த கரப்பான்பூச்சி வந்து சிங்க்கில் இல்லாட்டி ஸ்டவ்க்கு கீழே, ஃப்ரிட்ஜுக்கு கீழே சைடில் இல்லை கீழே அந்த மாதிரி இடத்துல இருந்தால் நிறையாவே இருக்கும். அதுக்கு அந்த கரப்பான்பூச்சியை விரட்டுறதுக்காக நம்ம ஹிட்டுலாம் அடிப்போம். ஆனால் ஹிட்டு வந்து நம்மளுக்கு உடம்புக்கு நல்லதே கிடையாது. முக்கியமாக வீட்டில் உள்ள சின்னவங்க இருந்தாங்களா இல்லை பெரியவங்களுக்கு அவங்களுக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. வீசிங் உள்ளவங்களுக்கும் இது ஒத்துக்காது. கரப்பான்பூச்சியை விரட்டுறதுக்குனே நம்ம வந்து நிறையா பணம் செலவு பண்ணி என்னென்னமோ வாங்கி ட்ரை பண்ணுவோம். ஆனால் அது போகவே போகாது. ஆனால் நம்ம வீட்டில் உள்ள பொருளே வச்சு நம்மளுக்கு ரொம்ப செலவே இல்லாமல் நம்ம இதை கரப்பான்பூச்சியை விரட்டிடலாம். அதுக்கு இந்த ஒரே ஒரு பொருள் மட்டும் போதும். நமக்கு கரப்பான்பூச்சிங்கிற தொல்லையே வீட்டில் இருக்காது. நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கிச்சனில் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக டிடர்ஜென்ட் பவுடரில் போட்டுக்கோங்க. இதில் வந்து நான் சர்ஃப் எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் எந்த டிடர்ஜென்ட் பவுடர் யூஸ் பண்ணாலும் ஓகே. அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக இதில் போட்டுக்கோங்க. நல்லா போட்டுட்டு நல்லா அது வந்து நல்லா டைலூட் ஆகிற வரைக்கும் நல்லா கரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அது நல்லா கரையிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு துணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா துணியை உள்ளே நனைச்சிக்கோங்க. உள்ளே நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சிருங்க. புழிஞ்சிட்டு நீங்கள் உங்கள் கிச்சனில் உள்ள கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே இதை வச்சு நல்லா அந்த துணியை வச்சு நல்லா தொடச்சிருங்க. இந்த மாதிரி ஒரு இடம் கூட விடாமல் அந்த மூளை எல்லா இடத்துலையும் நல்லாவே நல்லா தொடச்சிருங்க. அடுப்பையும் அதே துணியில் வேணும்னா இன்னொரு வாட்டம் நனைச்சி நல்லா புழிஞ்சிட்டு நல்லா தொடச்சிருங்க. இந்த மாதிரி நம்ம துடைக்கிறனால கரப்பான்பூச்சி இதில் வரவே வராது. ஏன்னா நம்ம என்ன தான் நைட்டு க்ளீன் பண்ணி வச்சாலும் கரப்பான்பூச்சி வந்து ஒரு மாதிரி நாஸ்தி ஆக்கிரும். எகெயின் நம்ம மார்னிங் வந்து ஒரு வாட்டி சுத்தம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அடுப்பையே க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி இந்த சர்ஃபை வச்சு நீங்கள் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வாட்டி பாருங்கள், உங்களுக்கு அந்த கரப்பான்பூச்சி தொல்லை நைட்டில் இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே வந்து இந்த துணியை வச்சு நல்லா தொடச்சிருங்க. இந்த தண்ணியை வச்சு நல்லா ஃபுல்லாக தொடச்சதுக்கப்புறம் நீங்கள் நைட்டு அப்படியே விட்டுருங்க. ஏன்னா எகைன் நம்ம தண்ணியை வச்சு துடைக்க வேணாம். ஏன்னா அந்த சர்ஃப் ஸ்மெல் வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து அந்த கரப்பான்பூச்சி வந்து நம்மளுக்கு வரவே வராது. எகெயின் நீங்கள் காலையில் வரும்போது ஒரு ஃப்ரெஷ்ஷான டவரில் தண்ணி, வெறும் தண்ணியில் வச்சு நீங்கள் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருக்கங்க அந்த சர்ஃப் எல்லாத்தையும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் சமைக்க ஆரம்பிங்க. அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணாது கூடாது, நம்மளுக்கு அது வந்து நம்மளுக்கு உடனே நல்லது கிடையாது. இந்த மாதிரி கொஞ்சம் கன்டினியூஸாக கொஞ்ச நாள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீட்டில் வந்து கரப்பான்பூச்சி தொல்லை இருக்கவே இருக்காது. இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் கரப்பான்பூச்சி தொல்லை சுத்தமாக இல்லாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு மெத்தடு இருக்குது. அதுக்கு நம்ம இந்த மாதிரி பன்னை எடுத்துக்குவோம். பன்னை வந்து நான் இது டீ பன்னுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நான் பாதி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும் எந்த கேக் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கேக்கை வந்து நீங்கள் நல்லா துணி இந்த மாதிரி நல்லா பிச்சு போட்டு நல்லா நுணுக்கிக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், நான் இதில் பாதி பண்ணை எடுத்து அந்த பாதி பண்ணை நல்லா பிச்சு நுணுக்கியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நுணுக்குனதுக்கப்புறம் இதில் நீங்கள் டிடர்ஜென்ட் பவுடர் போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த டிடர்ஜென்ட் பவுடர் இருந்தாலும் நீங்கள் அதை வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து இதில் போட்டுக்கோங்க. ஹாஃப் இல்லை ஒன்று கூட நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் எடுக்கிற கேக்கோட குவான்டிட்டியை பொறுத்தது. இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கெல்லாம் கரப்பான்பூச்சி வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் வைங்க. மெயினாக வந்து ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் வைங்க. இல்லைன்னா வந்து ஃப்ரிட்ஜுக்கு நான் சைடில் வந்து கொஞ்சம் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த இடத்துல, சிங்க் பாத்திரம் கழுவுற சிங்க்கு கிட்ட இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இதை வச்சிங்கன்னா இது கரப்பான்பூச்சி வந்து இதில் சாப்பிட்டு உடனே வந்து இறந்துரும். நம்மளுக்கு கரப்பான்பூச்சி தொல்லை வீட்டில் இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி நம்ம இதை நல்லா நம்ம வச்சு மறந்துடாமல் நீங்கள் கையை வாஷ் பண்ணிடணும் கண்டிப்பாக. உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க யாராவது இருந்தாங்கன்னா அதை அவங்களுக்கு தெரியாமல் இதை வைங்க. ஏன்னா மோஸ்ட்லி நைட்டில் வைக்கிறது நமக்கு ரொம்பவே சேஃப். ஏன்னா நைட்டில் தான் கரப்பான்பூச்சி அதிகமாக தெரியும். அதனால உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்க எல்லாம் தூங்கினதுக்கப்புறம் வைங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப டேஞ்சரானது. உங்கள் குழந்தைங்க ஏதாவது கையில் எடுத்து வாயில் வச்சுட்டாங்கன்னா போச்சு. அதுக்காக இதை வந்து உங்கள் குழந்தைங்க கையில் படாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை மாதிரி நீங்கள் நைட்டு வச்சுட்டு அகெயின் நீங்கள் மார்னிங் எந்திரிச்சு இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள சிங்க்லேயே கழுவி ஊற்றிடுங்க. நம்ம குப்பையில் போட்டால் கூட மற்ற பூனை அந்த நாய் ஏதாவது இருந்தால் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்ரும். அதுக்காக நீங்கள் அந்த சிங்க்லேயே கழுவி ஊற்றிடுங்க. இல்லாட்டி இதில் ப்ரெட்டையும் டிட்டர்ஜென்ட் பவுடரையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்களே, இதுலேயே வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பால் மாதிரி உருண்டையாக்கி கூட நீங்கள் அப்படியே வைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இப்படியே தண்ணி ஊற்றாமல் இப்படியே வச்சாலும் வைக்கலாம். அது வந்து உங்கள் கன்வீனியன்ட்டுக்கு எதுவோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே எஃபெக்டிவான ரிசல்ட் தரும். ஏன்னா இது பர்சனலாக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி எங்கள் வீட்டில் வந்து நல்ல ரிசல்ட் தந்திருக்கு. அதனால தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. இது 1 or 2 டேஸ்லேயே வந்து நம்மளுக்கு ரிசல்ட் தருமானா கிடையவே கிடையாது. இது கண்டினியூஸாக நீங்கள் கொஞ்சம் பண்ணால் தான் வந்து இதுக்கு நல்ல ரிசல்ட் வரும். ஸோ அந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் கொஞ்ச நாள் பண்ணிங்கனாவே அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த கரப்பான்பூச்சி தொல்லை வீட்டில் எப்போதுமே இருக்கவே இருக்காது.
நம்ம அவசர அவசரமாக சமைக்கும்போது நிறையா பேருக்கு வந்து இந்த தேங்காவை திருகி சமைக்கும்போது ரொம்ப கஷ்டமாகவே ஃபீல் பண்ணுவாங்க. அதில் சில பேருக்கு வந்து தேங்காய் திருகிறதே பிடிக்காது. அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காவை ஈஸியாக நீங்கள் திருகிடலாம். அதை இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு வாரத்துக்கு மேலே நீங்கள் கெடாமல் ஃப்ரெஷ்ஷாகவே நீங்கள் வச்சுக்கலாம். அது வேற ஒன்றும் இல்லை, இந்த தேங்காவை இந்த மாதிரி ரெண்டாக உடச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெண்டாக உடச்சிட்டிங்க உங்கள் ஃப்ரீசரில் வந்து வச்சுருங்க. ஃப்ரீசரில் வந்து உங்களுக்கு நைட்டு வேணும்னா நீங்கள் காலையிலேயே வச்சுருங்க. இல்லை காலைலனா மொதல் நாள் நைட்டே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இதை வந்து ஒரு மினிமம் 3 to 4 ஹவர்ஸாவது நீங்கள் ஃப்ரீசரில் வச்சே ஆகணும். இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு 15 to 20 minutes ஆவது வெளியிலே வச்சுருங்க. ஏன்னா அந்த கூலிங்கோட நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்போதைக்கு. ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறமாட்டி நீங்கள் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பிளேடு வந்து நம்மளுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். நம்ம பக்கத்தில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே ஈஸியாக கிடைக்கும். இதோட விலை வந்து வெறும் 35லேருந்து 45 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். இதே இது நம்ம ஆன்லைனில் போட்டோம்னா 150 ரூபான்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம கடையில் இங்கேயே லோக்கல்லே வாங்கிட்டோம்னா இது ரொம்ப சீப்பானது தான். இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதை இல்லைன்னா வந்து நீங்கள் நார்மலாக கத்தியில கூட இதை ஈஸியாக நீங்கள் எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் சைடில் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கீறி நீங்கள் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக நம்ம எல்லாத்தையுமே கீறி ஈஸியாகவே எடுத்துட்டோம். இந்த மாதிரி கீறி எடுத்ததுக்கப்புறம் மிக்சியில் வந்து இதை போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினோம்னா நம்மளுக்கு சட்னி கன்சிஸ்டன்சியில் ஆயிரும். அதனால் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருங்க. இங்கே பாருங்கள், திருகுனது போல் ஆயிரும் நம்மளுக்கு நல்லா. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சதுக்கப்புறம் ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் இதை வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு இந்த இது வந்து கெடவே கெடாது. நீங்கள் இதை வந்து கைப்படாமல் யூஸ் பண்ணீங்கன்னா இன்னும் ஒரு 4 நாளைக்கு எக்ஸ்ட்ரா வந்து இது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். மோஸ்ட்லி கை வச்சு நீங்கள் அதை யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் சமையல் வந்து டக்குன்னு முடிஞ்சிடும். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் இது. இந்த டிப் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.